Hello hi friends, welcome back to Hana Vlog. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப குவிக்காக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒன் மினிட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கான சூப்பரான சைட் டிஷ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
உலக வாயாடி.
இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் இட்லி பவுடர் எடுத்திருக்கேன். அதாவது நார்மலாக இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுற இட்லி பொடி. அதுக்கப்புறமா பூண்டு பற்கள் மூணு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பூண்டு பல்லெல்லாம் நான் அப்படியே க்ரஷ் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நச்சிடாமல் ஒரு அளவுக்கு திப்பி திப்பியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் எண்ணெயை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்க போகிறேன். இந்த தேங்காய் எண்ணெயை ஹீட் பண்ண போகிறோம். இப்போது தேங்காய் எண்ணெய் ஓரளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. நான் இடித்து வச்சுருக்க பூண்டெல்லாம் இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப ஃப்ளேமை லோவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சு போயிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகியிருக்கு பாருங்கள். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க இட்லி பொடியை அது கூட சேர்த்திக்கிறேன். ஃபுல்லாக நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சைட் டிஷ் ஒன் மினிட்ல ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.